நமச்சிவாய வாழ்க. அங்கே பாண்டிய மன்னன் கடும் வேதனையில் இருக்கின்றார். ஒரு கணவன் மிக தளர்ந்த காலத்தில் கணவனுக்கு புத்திமதி சொல்ல வேண்டும். அதை விடுத்து கணவன் உண்மை உணராமல் கத்தி கொண்டிருக்கும் பொழுது ஆலோசனை சொல்வது ஒரு நல்ல மனைவிக்கு அழகல்ல. அவ்வழியிலே நம்முடைய குலச்சிறையார் அவர்களும் நம்முடைய அன்பிற்குரிய மங்கையர்க்கரசி அம்மையாரும் அங்கே அரசர் கூன்பாண்டியிடம் செல்கிறார்கள். சென்று, அரசே, இந்த வெப்ப நோய் குணமடைவதற்கு இந்த சமணர்கள் செய்த செயல்தான் காரணம் என்று கோல் மூட்டவில்லை. அவர்கள் அங்கே சென்று மன்னனிடம் கூறுகிறார்கள், இந்த மன சமணர்கள் செய்த தீய செயல் ஒருவேளை உங்களுக்கு இப்படி வெப்பு நோயாக வந்திருக்கலாம். இந்நோய் நீங்க சீர்காழி பிள்ளையார் அருளாலே தீரும் என்று நாங்கள் கருதுகிறோம். நீங்கள் அவர்களுக்கு ஏன் அவரிடம் கேட்கக்கூடாது என்கிறார்கள். அதை கேட்ட மன்னவனும், யானுற்ற இந்த நோயை தீர்த்து வென்றவர்கள் பக்கம் நான் சேர்வேன் என்ன என்று கூறுகிறார் நம் அன்பிற்குரிய கூன்பாண்டியர். உடனே திருஞான சம்பந்தரை அழைக்கின்றார்கள். திருஞான சம்பந்தாரும் அவர்கள் வரும் வழியை பார்த்து எதிர்கொள்கிறார். பாண்டிதேவி பாண்டிமாதேவியாரும் குலச்சிறையாரும் திருஞான சம்பந்தரிடம் சென்று கண்ணீர் மல்கி கைகளை குவித்து நிலமுற வீழ்ந்து வணங்குகிறார்கள். ஐயனே, தங்களுக்கு எங்கள் மன்னர் எங்களுடைய ஆட்சி இழைத்த கொடுமையினால் இந்த மன்னர் என்னுடைய கணவர் எங்கள் அரசர் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளார். நீங்கள்தான் இந்த தீராத தீப்பிணியிலிருந்து எங்கள் கணவரை காத்தர வேண்டும் என்று கூறுகிறார். உடனே ஞானசம்பந்த பெருமான், இன்று மீனாட்சி அம்மன் கோயிலே பாண்டியனுடைய வெப்ப நோய் தீர்த்த இடம் என்று ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. அந்த இடத்திலே கூன்பாண்டியனை கொண்டு வந்து படுக்க வைக்கிறார்கள். அங்கே ஒரு புறம் நம்முடைய சமணர்களும் அங்கே வந்து மன்னனுக்கு மருத்துவம் செய்ய தயாராக இருக்கிறார்கள். அப்பொழுது ஞானசம்பந்த பெருமான் மங்கையர்க்கரசியாரை நோக்கி, அன்னையே, நீங்கள் ஒன்றும் அஞ்ச வேண்டாம். என்ன, யாவரும் காண சமணரை வாழ்வில் வென்று நம் பாண்டிய நாட்டு மன்னனை மீண்டும் திருநீர் அணிவித்து சிவநெறியில் நிற்கச் செய்வோம் என்கிறார். சம்பந்தர் திரு திரு சிவிகையில் புறப்பட்டு திரு ஆலவாய் கோயிலுக்கு சென்று சொக்கநாதருடைய திருவருளை பெறுவதற்காக இறைவனிடம் இரு பதிகங்கள் பாடுகிறார். காட்டு மாவுரி என்ற பதிகமும் வேத வேள்வியை வேட்டவன் என்ற பதிகமும் பாடி சொக்கநாத பெருமானின் ஆசி பெற்று முன் சென்று அந்த சோமசுந்தர பா கூன்பாண்டியனுடைய வெப்பு நீக்கிய அந்த இடம் இன்றும் இருக்கிறது. மீனாட்சி அம்மன் கோயில் உள்ளூர்காரர்களுக்கு தெரியும், எல்லோருக்கும் தெரியும், கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அங்கே அ அங்கே அரண்மனை அந்த இடத்தில் இருந்தது போலும். அங்கே அடைகிறார்கள். குலச்சிறையார் மன்னவனிடம் சம்பந்தர் வருகை கூற, மன்னவரும் தனன் கல் தலைக்கு அருகே பொற்பீடம் இடும்படி கூறுகிறார். அரசனுடைய தலைமாட்டிலே, ஏனெனில் அவர் திருநீர் அணிந்தவரை பார்க்க மாட்டார் அல்லவா, கண்டு முட்டு தீட்டு முட்டு கேசாச்சே இந்த பாண்டிய மன்னன். ஆகவே மன்னவனின் தலைப்பகுதியிலே திருஞான சம்பந்தரை அமரச் செய்கிறார். அவ்வேளையிலே சம நம்முடைய சமணர்கள் இருக்கின்றார்களா, அவர்கள் விடுவதாக இல்லை. யோசிக்கிறார்கள், வெப்பு நோய் சம்பந்தரால் தீர்ந்தாலும் நம் சமணத்தாரால் தீர்ந்ததாகவே இருக்க வேண்டும் என்கிறார்கள். அது கேட்ட அங்கே மன்னவனிடத்தும் போய் சொல்ல, அரசே, சம்பந்தரால் உங்கள் உடல் நோய் தீர்ந்து போகுமானால் அது நம் சமண சமர சமணர்களால் தான் உங்கள் உடல் நோய் தீர்ந்தது என்று கூற வேண்டும் என்கிறார்கள். அது கேட்ட மன்னவன், நான் பொய் பேச மாட்டேன், நான் அரசன், எவரால் தீர்ந்ததோ அவர் வழி சேர்வேன் என்று மொழிகிறார். சம்பந்தர் வருக வருகிறார் என்பதை கேட்டதுடன் தன்னுடைய வெப்பு நோய் சிறிது குறைபடுவதை உணர்ந்த மன்னன் பொற்பீடத்தில் அமரும்படி கூறுகிறார் சம்பந்தரிடம். சம்பந்தரிடம் உங்களுடைய ஊர் என்ன ஏதுன்னா மன்னவர் விசாரிக்கிறார். அப்பொழுது பிரம்மனூர் எனத் தொடங்கும் திருப்பதியத்தை பாடி இது எமது ஊர் என்று பதிவிடு அரசனுக்கு கூறுகிறார். பொற்பீடத்தில் அமர்ந்திருந்த சம்பந்தரை கண்டு பொறுக்க முடியாத சமணர்கள் காலையில் உதித்த கதிரவனுக்கு மே சூரியனை சுற்றி மேகம் சூழ்ந்தாற் போல அவரை சூழ்ந்து நின்று இழி சொற்களை பொருளின்றி உறக்க குறைக்க ஆரம்பிக்கிறார். நாயைப் போல கத்துகிறார்கள். அது கண்ட மங்கையர்க்கரசியார் உள்ளம் நடுங்கி கூன்பானிடம் சென்று, இப்பிள்ளையார் எளியரான சிறுவராவார், இவர்கள் மிக மிகுத்து போய் கூட்டமாக இருக்கிறார்கள். எனவே மன்னா, முதலில் உங்கள் நோய் குணமடைந்த பின் அவரவர் தெய்வத்தன்மையை பேசும்படி கூறுங்கள். இவர்கள் என்னடா என்றால், என் ச எங்கள் மகாவீரர் இப்படி, சமணம் இப்படி என்று சம்பந்தரிடம் உங்கள் நோயை தீர்ப்பதற்கு வந்தவரிடம் ச தர்க்கம் சமயவாதம் செய்கிறார்கள். ஆக முதலில் உங்கள் நோயை தீர்க்க சொல்லுங்கள் என்கிறார். மன்னவனும் என் தலைமையில் உள்ள வெப்பு நோய் நீக்கிய பின் இருவரின் தெய்வத்தன்மை என்னிடம் சொல்வீர் என்கிறார்கள். மங்கையர்க்கரசியார் ஞானசம்பந்தருக்கு ஏதாவது நிகழ்ந்து விடுமோ என்று அஞ்சுவதைக் கண்டு சம்பந்த பெருமான் அம்மையாரை நோக்கி, அன்னையே, என்னை பாலகன் என்று நினைத்து அஞ்ச வேண்டாம், நிலையிலா சமணருக்கு எளியவன் நான் அல்லேன் என்று கூறும்படியாக மானின்னேர் என்ற திருப்பதிகத்தை பாடி அருள்கிறார். அப்பொழுது மன்னவன், எனது நோயை தீர்த்தவரே வாதில் வென்றவர் என்று கூறுகிறார்கள். சமணர்கள் நடுங்கி மன்னவனின் உடலில், ஏனெனில் அவர்கள் ஏற்கனவே அவங்க வித்தையெல்லாம் காட்டிட்டாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இருந்தாலும் ஒரு கெத்து வேணும் இல்லையா, அதுக்காக மன்னவனின் வலது பாகத்தை சம்பந்த தீர்க்கம் என கூறி இடது மயில் தொகை கொண்டு இடது பாகத்தை தனது சமண மந்திரத்தை கூறி தடவ அங்கே வெப்பு நோய் மேலும் அதிகரிக்கிறது. மன்னன், ஐயையோ என்னை விட்டுருங்க அப்பா, சமணர்களே என்னை விட்டுருங்க, துறவிகளே குருவே எங்களை விட்டுருங்க அப்படின்ட்டு சம்பந்த பெருமானை நோக்க அவரும் ஆலவாய் அண்ணலுடைய மடப்பள்ளி சாம்பலை அழை எடுத்து வரச் செய்கிறார். அவர் திருநீர் கொண்டு சென்று திருநீர் பூசியதாக வரலாற்றில் கிடையாது. ஏன்னா மதுரையில் பார்த்தீங்கன்னா மடப்பள்ளி சாம்பல் இன்றும் சொக்கநாத ஆலயத்து உள்ளே செல்லும் வழியிலே கொண்டு வந்து போடுவார்கள். அந்த சாம்பல் நிறைய பேருடைய நிறைய நோயை தீர்த்து இருக்கிறது. இது வந்து அடியேன் மட்டுமல்ல, அந்த திருநீ அந்த மாடத்தில் வைக்கப்படும் அந்த சாம்பலின் பெருமையை அறிந்த எல்லோருக்கும் தெரியும். அப்படி அங்கே மடப்பள்ளி சாம்பலை கொண்டு வந்து அது ஆலவாயான் திருநீரே மந்திரமும் மருந்துமாகி தீர்க்கும் என மந்திரமாவது நீர் வானவர் மேலது என்ற திருநீற்று கவச திருப்பதிகம் பாடி நீர் கொண்டு திருக்க தன்னுடைய சிறு குழந்தை கரங்களால் வலபாகத்தை தடவுகிறார். உடனே வெப்பு நோய் அந்த மந்திரமாவது நீர் பதிகம் பாடி இறுதியாக ஆற்றல் விடை அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பிணி ஆயின தீர சாற்றிய பாடல் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே தடவுக்குள்ள அந்த மன்னனுடைய முதுகு கூன் நிமிர்ந்துருது, வெப்பு நோய் நீங்குது. ஆனால் இடது பாகம் வெப்பு நோயும் வலது பாகம் குளிர் சுரமும் இருந்தால் மன்னவன் ஒரு நாகமும் ஒரு நாக பாம்பு ஒரு பக்கமும் குளிர்ச்சி ஒரு பக்கம், அவனால் தாங்க முடியல, அலறான். ஐயோ அருகரே நீங்கள் தோற்றீர்கள், என்னை விட்டு நீங்குங்கள்னு கத்துறாரு. உடனே ஞானசம்பந்தரை நோக்கி என் இடப்பாகத்து வெப்பையும் நீக்க அருள வேண்டும் என்று வேண்ட சம்பந்தர் முன்போல் திருநீர் கொண்டு தீண்ட இடப்பாக வெப்பு நோய் நீங்குகிறது. குலச்சிறை மன்னவன் குலச்சிறையாரும் மன்னவனும் பாண்டிமாதேவியாரும் திருஞான சம்பந்த பெருமானின் திருவடிகள் விழுந்து வணங்குகின்றார்கள். அப்பொழுதுதான் குலச்சிறையார் கவனிக்கிறார், கூன்பாண்டியனாக இருந்த நம்முடைய அரசன் இப்படி நேராக நிமிர்ந்து கம்பீரமாக நிற்கிறாரே என்று கூறுகிறார். அப்பொழுது ஞானசம்பந்த பிள்ளை சைவம் சார்ந்தால் என்ன நின்ற சீர் நெடுமாறனை போல உயர்ந்து வாழலாம் சைவநெறி நின்றால் என்று உணர்த்தி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஞானசம்பந்த பெருமான் சமணரிடம் உடனே சம்பந்த பெருமான் சமணரிடம் உங்களுடைய தெய்வத்தன்மை விளக்கும்படி கூறுங்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு சமணர்களும் ஆ அது அப்படியெல்லாம் தர்க்கமெல்லாம் செய்ய வேண்டாம், நாங்கள் இரண்டு இரண்டு விதமான வாதங்கள் செய்வோம் வாருங்கள். ஒன்று அனல்வாதம், அதாவது நெருப்பிலே நெருப்பை வைத்து செய்யும் வாதம். இன்னொன்று நீரில் வைத்து செய்யும் வாதம். என்ன அதை செய்வோம் வாருங்கள். அது கேட்டு சொன்னதே மன்னனுக்கு கோபம் வந்துருச்சு. சமணர்களே, என் வெப்பு நோயை குணப்படுத்த முடியாத உங்கள் வாது எதற்கென கோபம் கொண்டு அவர் சீறுகிறார். இருந்தாலும் ஞானசம்பந்த பெருமான் மன்னவரை அமைதிப்படுத்தி, எதுவும் பேசாதிருங்கள், நலம்பொருட்டே நிகழ்கின்றன, சொக்கநாதர் நலம்பொருட்டே இதை செய்கிறார் என்றார். உடனே அனல்வாதம் என்றால் என்ன என்று மன்னன் கேட்கிறான். அதற்கு அந்த சமணர்கள் ராஜ ராஜசபைக்கு முன்னே பெரும் தீ வளர்க்க வேண்டும், அதிலே ஒரு பச்சை ஏட்டிலே என்ன பச்சை ஓலையிலே ஞானசம்பந்த பெருமான் ஒரு பதிகத்தை எழுதி போட வேண்டும். நாங்களும் ஒரு பதிகத்தை எழுதி எழுதி போடுகிறோம். எந்த பதிகம், எந்த ஒரு மந்திரம் எழுத, பதிகம் அல்ல மந்திரம், ஞானசம்பந்தர் ஒரு அவர் மந்திரத்தை எழுதி போடட்டும், நாங்கள் எங்கள் மந்திரத்தை எழுதி போடுகிறோம். எந்த ஏடு கருகி சாம்பலாக இருக்கிறதோ அதுவே சிறந்த சமயம் என்று சமணர்கள் கூறுகிறார்கள்.
உடனே சம்பந்த பெருமான் தான் முன்பு பாடி எழுதப்பட்ட திருமுறை ஏட்டினை தலைக்கு மேல் எடுத்து எங்கள் நாதனே பரம்பொருள் என்று தொழுது அவ்வே அவ்வேட்டினை காப்பு நீக்கி ஒரு ஏட்டினை எடுக்கிறார். அந்த ஏடு திருநள்ளாறு என்ற சிவாலயத்திலே பாடப்பட்ட போகமாத்த பூன்முளையாள் என தொடங்கும் பாட்டு. அவ்வேட்டினை எடுத்து தளிரின வளர்கொடி எனத் தொடங்கும் பதிகம் பாடியவாறே அனைவரும் காண அந்த கொடிய வெம்மையான தீயிலே மகிழ்ச்சியோடு போடுகிறார் நம்முடைய ஞானசம்பந்தர். ஆனால் அந்த ஏடு தீயினில் எரியாது பச்சையாகவே இருக்கிறது. முன்பு போல் எப்படி இருந்தா அப்படி. உடனே எல்லாரும் திகைத்து போனார்கள். பின் ஞானசம்பந்தர் பாடிய அந்த பாடல் அதற்கு பிறகு பச்சை பதிகம் என வழக்கத்திற்கு வந்தது சொல் எழுத. இது திருநள்ளாறிற்கு அன்பரெல்லாம் உணர வேண்டும். சைவத்தை காத்த பதிகம் பல்வேறு தலங்களிலே ஞானசம்பந்த பிள்ளை பாடியிருந்தாலும் சைவ நன்னெறி விளங்கச் செய்த பதிகம் திருநள்ளாற்று பதிகமாகிய போகமாத்த பூன்முளையாள் என்ற பச்சை பதிகம். அப்பதிகத்தை உங்கள் ஊருக்கு ஒரு அனைவருக்கும் அச்சிட்டு கொடுக்க முயற்சித்தீர்களானால் இதைவிட சைவத்திற்கு நீங்கள் செய்யும் தொண்டு வேறு எதுவாகவும் இருக்காது. சைவம் காத்த திருப்பதிகம் இந்த போகமாத்த பூன்முளையாள் என்ற திருநள்ளாற்று பதிகம். அப்படி அந்த பதிகம் பச்சை பதிகம் என வழங்கலாயிற்று. பின் சமணரும் தம்முடைய தெய்வத்தன்மை எழுதிய ஏட்டினை எடுத்து, கடவுளே மகாவீரா, இது எப்படியாவது இதை சேர்த்துருங்கன்னு நம்பிக்கை இல்லாமல் தீயிலிட்டனர். அந்த ஏடு தீயிலிட்ட பஞ்சு போல் என்னாயிடுச்சு, எரிஞ்சு போயிடுச்சு. சம்பந்தர் தீயிலிட்ட தனது திருப்பதிக ஏட்டினை தீயிலிருந்து அனைவரும் காண எடுத்து காட்டி பழையபடி மீண்டும் திருமுறை காப்பிலே சொருகினார். இச்செயல் கண்ட அனைவரும் அதிசயிக்கிறார்கள். மன்னவன் சமணரை பார்த்து உங்கள் ஏட்டினை எடுத்து காட்டுங்கள் என்று கேட்கிறார். உடனே சமணர்கள் தீயினுள் செல்ல இயலாது போகிறது. மன்னன் தீயினை நீர்க்கொண்டு அணைக்க உத்தரவிடுகிறான். அணைத்த பிறகு அங்கு ஏட்டை காணும் சாம்பல் தான் இருந்தது. சமணர்கள் வருந்தினர். மன்னவன் உடனே சமணரிடம், பொய் நெறியினை பொய்யாக மெய்யாக காட்டிய நீங்கள் இங்கிருந்து உடனே செல்லுங்கள் என்று ஆணையிடுகிறார். அது கேட்ட சமணர்கள், முன்பு இரண்டு முறை தோற்றோம், பரவாயில்லை, இருந்தாலும் இன்னும் ஒரு முறை நாம் மூன்றாவது வாது செய்ய தாங்கள் எங்களுக்கு அனுமதிக்க வேண்டும். இச்சிறுவனுடன் இருந்த திருநாவுக்கரசு என்ற எங்கள் தர்மசேனர் நீரிலும் நெருப்பிலும் நோய் தீர்க்கும் மந்திரங்களிலும் மிக தேர்ச்சி பெற்றார். அவர் தந்த மந்திரத்தை வைத்து ஒருவேளை இந்த சிறுவன் எங்களை ஜெயித்திருக்க கூடும் அப்படிங்கிறாங்க. உடனே சமணர்கள் இப்படி கூறினதும் சம்பந்த பெருமான் சமணர்களை பார்த்து, உங்களுடைய மந்திரம் எங்கு வேலை செய்யாது என்று கேட்கிறார். நாங்கள் எங்களுடைய மந்திரம் நீருக்கு கட்டுப்படாது, நீரை கட்டு நீற்றை நீற்றைனா தண்ணீரை கட்டுப்படுத்த இயலாத மந்திரம் எங்களுடையது என்ன அப்படிங்கிறாங்க. உடனே நம்முடைய ஞானசம்பந்தர், அப்படியானால் உங்கள் தெய்வ நெறியினை ஏட்டில் எழுதி வைகை ஆற்றில் விடுங்கள், நானும் எடுகிறேன். எது கரை எது எந்த ஏடு ஆற்றை எதிர்த்து வருகிறதோ அந்த ஏட்டுக்குரியரை வென்றவர். ஆகவே வாருங்கள், நாம் அனல்வாதம் செய்து முடித்தோம், புனல்வாதம் செய்வோம் என்கிறார். உடனே சமணர்களும் சம்பந்தர் இருவரும் அதற்கு சம்மதிக்கிறார்கள். அப்போது குலச்சிறையார் வந்து இந்த ஒரு ஏனெனில் அவர் மந்திரியார் அல்லவா, உடனே அவர் எதற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது மந்திரியாரின் கடமை. ஆகவே இவ்வாதில் தோற்றவர்கள் செய்ய வேண்டியதை முடிவு செய்த பிறகு வாது நடைபெறும் என்று கூறுகிறார். உடனே சமணர்கள் சைவர்களின் ஆக்கத்தை கண்டு பொறாத நிலையிலே, இந்த வாதில் தோற்று போனால் நாங்கள் அனைவரும் கழுமரத்திலே எங்களை சொறி சொருவி நாங்கள் கழுமரம் ஏறுவோம், ஆனால் தோற்று போனால் இந்த பாலகனை கழுவேற்றுவோம் என்கிறார்கள். என்ன சொல்றாங்க? நாங்களாக கழுமரம் ஏறுவோம் கழ என்று கூறுகிற கழுமரம் என்பது நீண்ட கூரிய மரத்தினை கொண்டு உயிரோடு உடலை குத்தி அம்மரத்தினை உயர்த்தி நிறுத்திய பிறகு கழுகுகள் உடலை சிதைத்து சிறிது சிறிதாக உயிர் நீங்க பெறதுக்கு கழுமரம் ஏறுதல்னு ஒரு அதுக்கு வந்து நாங்கள் சம்ம நாங்கள் நாங்களே தற்கொலை பண்ணிக்கிறோம், இல்லைன்னா இந்த சிறுவனை எடுத்து சொருவி க கழுமரத்தில் ஏற்றி தொங்கோட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. கழுகுகள் வந்து அந்த உடலை தின்பதால் அந்த மரத்துக்கு மரத்திற்கு கழுகு தின்கும் கழுகுலே கழுகு கழுகுகள் தின்பதற்காக உடல் சொருகப்பட்ட மரம் என்பதால் அதற்கு கழுமரம்னு பேரு. என்ன உடனே ஞானசம்பந்தர் சம்மதிக்கிறார். புனல்வாதம் தொடங்குகிறது. அனைவரும் வைகைக்கரையை அடைந்து எல்லா மக்களின் முன்பும் சமணர்கள் அஸ்தினாஸ்தி என்று ஏட்டில் எழுதி ஆற்றில் விடுகிறார்கள். அவ்வேடு ஆற்றோடாராக அடித்துச் செல்கிறது, ஓடி மறைந்தது. அவ்வேட்டினை தொடர்ந்து ஓடிய பின் செய்வதறியாது மன்னவனுக்கெஞ்சி அருகில் வரும் சம்பந்தருடைய ஏட்டினை வைகையில் இட்ட பின் வருமுடிவை பாருங்கள் என்று உள்ளத்திலே பயத்தை வெளிக்காட்டாத சொல்கிறார்கள் சமணர்கள். உடனே மன்னவரும் அவர்களை விட்டு அகன்று சம்பந்தருடைய திருக்குறிப்பினை நோக்கியவாறு நிற்கிறார். உடனே நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளை வாழ்க அந்தனர் வானவரானினும் வீழ்கதன் புனல் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே என்ற பதிகத்தை எழுதி என்ன அதை பாடி உலகில் நிலவும் மெய்நெறி சிவநெறியே என்றவாறு அவ்வேட்டினை வைகை ஆற்றில் விட அவ்வேடு ஆற்றோடு சென்று திடீரென்று எதிர்த்து கிழித்து கொண்டு போட் மாதிரி வருது. என்ன குலச்சிறையாரும் வேட்டினை தொடர்ந்து குதிரையில் செல்கிறார். அவ்வேடு மேலும் விரைந்து ஓடியது. சம்பந்த பெருமான் அவ்வேடு ஓடாது தங்கி நிற்க வன்னியும் அத்தமும் என்ற பதிகம் பாடுகிறார். அவ்வேடு கரையை அடைந்து ஒரு பக்கமாக நிற்கிறது. அந்த ஏடு கரையேறிய இடம் திரு ஏடகம் என்ற இடத்திலே சிவாலயமாக இன்றும் செழிப்புடன் இருக்கிறது. இந்த திரு ஏடகத்திலே இறைவன் எவ்வளவு பெரிய அருளாளர் என்பதை அடுத்த பதிவிலே சொல்கிறேன். மிகப்பெரிய அவர் மட்டுமல்ல, அங்கே ஒரு அற்புதமான நிகழ்வுகள் நிகழ்ந்தன. அப்போ அது அதை பிறகு சிந்திப்போம். இங்கே என்ன ஆயிடுச்சுன்னு பார்ப்போம். என்ன ஏடு திரு ஏடகத்திலிருந்து அந்த ஏட்டினை மன்னவர்பால் கொண்டு வந்து குலச்சிறையார் தருகிறார். மன்னவர்கள் மன்னனும் சமணர்களை பார்த்து, இப்பொழுது வென்றது எது என்று நீங்களே கூறுங்கள் என்கிறார்கள். உடனே சமணர்கள் தாங்களே முன்வந்து கூறிய உறுதிமொழிப்படி, இந்த சமணர்கிட்ட ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா சத்தியம் தவறாதர்கள். அவன் என்ன சொன்ன சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நான் எனக்கு நிறைய சமண சமயத்தை சார்ந்த நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பெரும்பாலும் பொய் கூட பேச மாட்டார். ஏதாவது சத்தியம் செய்தால் உயிரை கொடுத்தாவது அதை காப்பாற்றுவார்கள். அவ்வ அவ்வழியிலே தாங்கள் செய்த அந்த உறுதிமொழிப்படி அனைவரும் சென்று கழுவேறுகிறார்கள். கழுவெல்லாம் ஏற்றில வரலாற்றை இந்த வரலாற்றை திருத்தி திருத்தி கூறாங்க. அந்த இடத்தின் பெயர் கழு ஏறிய மங்கலமே தவிர கழு ஏற்றிய மண்ட கழு ஏற்றிய ஊர் கிடையாது. என்ன கழுவேறிய மங்கலம் தவிர கழுவேற்றிய மங்கலம். அவங்க சமணர்களுக்கு அது மங்கள பூமி, தர்ம பூமியாக வளரப்படுகிறது. அங்கே போய் அதெல்லாம் புறச்சமயத்தை வந்து கேவலப்படுத்தக்கூடாது. அவர்களை வலீனமாக கழுமரம் ஏறினார்கள். எண்ணாயிரம் சமணர்கள் கழுவேறி தங்களை மாய்த்து கொள்கிறார்கள். இங்கு சம்பந்தர் தனக்கு மட்டும் தீது புரிந்திருந்தால் உண்மையாக சமணர்களை அவர் வந்து எப்படியாவது உயிர் தியாகம் செய்யாமல் காத்திருப்பார். ஆனார்கள் உடன் வந்த அன்பர்கள் தங்கியிருந்து திருமடத்திற்கு தீயிட்டதால் நெற்பயிரை காக்க களையெடுப்பது போல அந்நாட்டு மக்களை காக்க எப்படி ஒரு நாட்டு மக்களை காக்க மன்னன் பகைவர்களை வீழ்த்துகிறார்களோ அதுபோல இதை தடை செய்யாது அமைதியாக மனவருத்தத்தோடு அரண்மனை திரும்புகிறார்கள் ம மன்னனும் நம்முடைய ஞானசம்பந்தரும் மங்கையர்க்கரசியாரும். அவர்கள் மூவரும் சென் குலச்சிறையாருடன் சென்று சொக்கநாதரை வழிபடுகிறார்கள். அப்பொழுது சம்பந்த பெருமான் வீடலால் எனத் தொடங்கும் திருப்பதிகத்தினை பாடி அருள்கிறார். மன்னவன் திருநீர் பூசி சைவனாகிறான். பிறகு நாளை சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.